வேத புஸ்தகத்தை திறந்து ரோமருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
Let us open our Bible, the book of Romans 4 and 4:16.
ஆதலால் சுதந்திரமானது கிருபையினால் உண்டாகிறதா இருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினாலே வருகிறது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல, நம்ம எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாக இருக்கும்படிக்கு அப்படி வருகிறது.
Therefore, the promise comes by faith, so that it may be by grace and may be guaranteed to all Abraham's offspring, and not only to those who are of the law, but also to those who are of the faith of Abraham. He is the father of us.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் நாம் எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் இருக்கும்படி அப்படி வருகிறது.
In this particular verse we have just read, the promise has come through Abraham and all his offspring.
நம்முடைய விசுவாசம் ஆபிரகாமுடைய விசுவாசத்திற்கு ஒப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது.
The Holy Scripture says our faith should be as the faith of Abraham.
ஆபிரகாமுடைய விசுவாசம் நமக்கு வர வேண்டுமானால் ஆபிரகாமுடைய தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும்.
We should worship the God of Abraham for getting the faith of Abraham.
ஆபிரகாமின் தேவனை நாம் ஆராதிக்க வேண்டுமானால் ஆபிரகாம் எந்த தேவனை ஆராதித்தான் என்பதை நாம் அறிந்து கொண்டு ஆராதிக்க வேண்டும்.
We should know which God was worshipped by Abraham for getting the faith of Abraham.
உண்மையாக சொல்லுகிறேன், கிறிஸ்தவர்கள் ஆராதிக்கிற தேவனை ஆபிரகாம் ஆராதிக்கவில்லை.
I'm truly telling, Abraham was not worshipping the God who is being worshipped by Christianity nowadays.
Abraham ஆராதித்த தேவன் யார்? கிறிஸ்தவர்கள் தேவன் ஆராதிக்கிற தேவன் யார்?
Who was the God being worshipped by Abraham, and who is the God being worshipped by Christianity nowadays?
Abraham யாவாகிய தேவனை ஆராதித்தான்.
Abraham was worshipping the God Yah.
ஆனால் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை அல்லது ஜீசஸ் கிரைஸ்டை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
But Christians, they are worshipping Jesus Christ or Yesu Christo.
Jesus Christ என்கின்ற ஒரு தேவன், இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒரு தேவன், இந்த இரண்டு தேவர்களை சமயத்திற்கேற்றபடி மொழிக்கேற்றபடி ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள்.
Christians, they are worshipping two different gods called Yesu Christo and Jesus Christ according to their convenience and time.
ஆனால் யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதனுடைய 39வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
But when we read the Gospel of John chapter 18 verse 39,
அதற்கு அவர்கள் ஆபிரகாம் எங்கள் பிதா என்றார்கள். யாஷுவா அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாயிருந்தால் ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்களே.
Abraham is our father. They answered, If you were Abraham's children, said Yahshua, then you would.
நீங்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இருந்தால் ஆபிரகாமுடைய கிரியைகளை செய்வீர்களே.
if you are the descendants of Abraham, you should do the deeds of Abraham.
Abraham ஆராதித்த தேவனை நீ ஆராதிக்க வேண்டும், அதுதான் கிரியை.
You should worship the God of Abraham. That is called deed.
நம்மில் எத்தனை பேர் அபிரகாமின் தேவனை ஆராதிக்கிறோம்?
How many of us are worshipping the God of Abraham?
அபிரகாமின் தேவன் யாவாகிய தேவன்.
Yah was the God of Abraham.
இந்த யாவாகிய தேவனை யார் ஆராதிக்கிறார்கள்?
And who are all worshipping this Yah, the God?
இந்த பூமியிலே கடந்து வந்த யாவாகிய தேவன் இந்த பூமியிலே மனிதனாக கடந்து வந்தார்.
Yah, the God, has come into this earth as man.
வந்த கடவுள் சொல்லுகிறார், நான் என் பிதாவின் நாமத்திலே உங்களுக்கு அறிமுகமாயிருக்கிறேன்.
And that God is telling, that God is claiming that I have been introduced in by my Father's name.
நான் என் பிதாவின் நாமத்திலே கிரியைகளை செய்கிறேன்.
I am doing work in the name of my Father.
அப்படியானால் பிதாவினுடைய நாமம் யாவாக இருந்தால் வந்தவருடைய நாமம் என்ன?
Therefore, if the name of the Father is Yah, then what is the name of the one who has come?
நீ பிதா என்று சொல்லுகிறாயோ, குமாரன் என்று சொல்லுகிறாயோ, பரிசுத்தாவி என்று சொல்லுகிறாயோ, நான் அதற்குள்ளாக கடந்து வரவில்லை.
I'm not touching the part whether you are calling him the Father or the Son or the Holy Spirit.
இந்த பூமியிலே மாம்சத்திலே வந்த தேவன் சொல்லுகிறார், நான் பிதாவின் நாமத்திலே வந்திருக்கிறேன்.
But the God who has come into this earth as a man in flesh, he is claiming that I have come by my Father's name.
அப்படியானால் நீங்கள் பிதாவின் நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும்.
Therefore, you should worship the name of the Father.
நீங்கள் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்போதே வந்திருக்கிறது என்று சொன்னார்.
The time will come that you have to worship the Father, and that time has arrived now.
இரண்டாவது, அபிரகாமுடைய பிள்ளைகள் யார் என்று கேட்டால் வேதம் சொல்லுகிறது, கலாத்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 26 29 வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால்,
Secondly, when we ask who is the descendants of Abraham, when we read the book of Galatians chapter 3 verses 26 to 29,
நீங்கள் எல்லாரும் மெஸ்ஸியா யாஷுவாவை பற்றி விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்கள் மெஸ்ஸியாவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் மெஸ்ஸியாவை தரித்து கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் மெஸ்ஸியா யாஷுவாவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்கள் மெஸ்ஸியாவுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியராயும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள்.
You are all sons of Yah through faith in Messiah Yahshua. For all of you, who were baptized into Messiah have clothed yourselves with Messiah. There is neither Jew nor Greek, slave or free, male or female, for you all are one in Messiah Yeshua. If you belong to Messiah, then you are Abraham's seeds and heirs according to the promise.
நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாய் ஆபிரகாமுடைய பிள்ளையாய் இருக்க வேண்டுமானால் மேசியாவுக்குள் நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும்.
If you want to be the descendants of, if you want to be the people of Abraham, you should be baptized in Messiah.
அந்த யாவாகிய யாசுவா மேசியாவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றால் மட்டுமே நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி.
You can be claimed yourself only the descendants of Abraham when you took baptism in the name of Yeshua Messiah.
இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், அல்லது ஜீசஸ் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், அல்லது ஈசோஸ் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம்.
We have taken baptism in the name of Jesus Christ, Jesus Christ or Jesus.
ஆனால் எத்தனை பேர் யாசுவா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறீர்கள்?
But how many of you have taken baptism in the name of Yeshua Messiah?
யாவாகிய தேவன் இந்த பூமியிலே ரட்சிப்பிற்காக கடந்து வந்தார். அதனால் தான் யாசுவா
Yah, the God has arrived this world for salvation in the name of Yeshua Messiah.
கிறிஸ்து என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது கிரேக்க பதம்.
We are claiming as Christ, that is the term of Greek.
ஆனால் மேசியா என்பது எபிரேய பதம்.
But the term Messiah is the term of Hebrew.
பழைய ஏற்பாட்டிலே கிறிஸ்து என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பார்க்க முடியாது.
You cannot see the term Christ in Old Testament.
ஆனால் மேசியா என்று அநேக இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறது.
But Messiah is mentioned in many places.
ஏன் ஒரு விபச்சார ஸ்திரீ சொல்கிறாள், நீர் மேசியாவா?
A woman of adulteration, she termed, are you Messiah?
நான் செய்தவைகளை எல்லாம் எனக்கு ஒருவர் சொன்னார், அவர் மேசியா, வந்து பாருங்கள் என்று சொன்னார்.
And she claimed that whatever I did, somebody told me he is Messiah, come and see him.
நாம் மேசியாவை மறந்து கிறிஸ்துவை பிடித்துக் கொண்டிருக்கிறோம்.
We have forgotten Messiah and we are clutching with Christ.
Originality வேண்டாம், அர்த்தம் வேண்டும் என்று நினைக்கிறோம்.
We should know the meaning.
தயவு செய்து சொல்றேன், உனக்கு தேவை அவருடைய நாமம்.
I'm pleasing you that all you need is his name.
பரலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பேர் உனக்கு தேவையா? மனிதர்களால் வைக்கப்பட்ட பேர் உனக்கு தேவையா?
Which one is needed to you, whether the name which was given from heaven or the name which is claimed by man?
மாம்ச சிந்தை மரணம் என்று சொல்லப்படுகிறது.
The scripture says the thought of flesh is dead.
மனுஷ உபதேசம் அது பிசாசு என்று சொல்லப்படுகிறது.
All the doctrines of men is of Satan.
ஆனால் இங்கே மனிதர்களால் உரைக்கப்பட்ட நாமத்தை இயேசு என்றும் ஜீசஸ் என்றும் ஜீசஸ் என்றும் பெயர் வைத்துக் கொண்டு ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
But we are worshipping the name which is given by the man as Jesus, Yesu and Jesus.
ஆனால் கபிரியேல் தூதனால் கொண்டு வரப்பட்ட நாமத்தை நாம் ஆராதிப்பதில்லை.
But we are not worshipping the name which was brought by the angel Gabriel.
Gabriel தூதனால் கொண்டு வரப்பட்ட நாமம் மட்டுமே பாவத்தை மன்னிக்கிறதாக இருக்கிறது.
The name which was brought by the angel Gabriel is only authority to forgive the sins.
Gabriel தூதனால் கொண்டு வரப்பட்ட நாமம் மட்டுமே, யாசுவா என்ற நாமம் மட்டுமே ரட்சிப்பை கொடுக்கிறதா இருக்கிறது.
The name which was brought by the angel Gabriel will give you salvation.
இந்த நாமத்தை, யாவாகிய நாமத்தை ஆபிரகாம் தொழுது கொண்டிருந்தான்.
The same name was being worshipped by Abraham.
அந்த யாவாகிய தேவன் இந்த பூமியிலே மனிதனாக கடந்து வந்த போது ரட்சிப்புக்காக கடந்து வந்தார்.
And that the same God who came to this world for salvation.
ஆனால் ஒரு தடவை மோசேயின் மூலமாக இந்த பூமியிலே கிரியை செய்ய வந்தபோது அவர் விடுதலை கொடுக்கிறவராக வந்தார்.
But when he came this world through Moses for salvation, he was doing his work.
அவர் மோசேயோடு கூட இருந்தார்,
He was along with Moses
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக.
for giving redemption for people of Israel.
அங்கே அவர் யாவா என்கின்ற நாமத்தோடு கூட கடந்து வந்தார்.
And he came in the name of Yahweh there.
ஆனால் இன்றைக்கு பாவத்திலிருந்து ரட்சிப்பை தந்து அவருடைய ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு போவதற்காக யாசுவா என்கின்ற நாமத்தோடு அவர் கடந்து வந்திருக்கிறார்.
But today, giving the redemption from sin, for giving the salvation, he came in the name of Yeshua.
நீங்கள் முக்கியமாய் ஆபிரகாமின் தேவனை ஆராதிக்க வேண்டும்.
Especially you should worship the God of Abraham.
ஆபிரகாமின் தேவனை நீங்கள் துதிக்க வேண்டும்.
You should magnify the God of Abraham.
அப்போதுதான் நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாயிருப்பீர்கள்.
Then only you can be called as the descendants of Abraham.
மேசியாவுக்குள்ளாக எத்தனை பேர் ஞானஸ்நானம் பெற்றீர்களோ அத்தனை பேரும் ஆபிரகாமுடைய சந்ததியாயிருக்கிறீர்கள்.
As much as you, each and everyone who are baptized in the name of Yeshua, you can be the descendants of Abraham.
அப்படியானால் மட்டுமே ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கடந்து வரும்.
Then only the blessings of Abraham will come to you.
ஆபிரகாமுடைய விசுவாசத்தினுடைய நிலை உங்களிடத்திலே கடந்து வரும்.
The post or the gesture of the faith of Abraham will come to you.